முந்தைய வீடியோல ஆன்போர்டிங் செயல்முறையின் போது பெரும்பான்மையான விற்பனையாளர்களுக்கு இருந்த 7 முக்கிய கவலைகளை பற்றி நாங்க உங்களுக்கு விளக்கினோம். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்க இந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதையும் நாங்க உங்களுக்கு காட்டினோம். அப்ப அடுத்தது என்ன? சரி, உங்க விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்ய சம்மதிக்க வச்சு அவங்களோட முக்கியமான கவலைகளுக்கு பதில் சொல்லி இருந்தீங்கன்னா விற்பனையாளர்களிடமிருந்து முக்கிய விவரங்களை சேகரிக்க வேண்டிய நேரம் இது. அதனால நீங்க ஆன்போர்டிங் ப்ராசஸ்ல எந்த ஆபரேஷன் சேலஞ்சுகளையும் தாமதங்களையும் எதிர்கொள்ள மாட்டீங்க. சரியான கேள்விகளை கேட்பது அவ்வாறு செய்ய உதவுகிறது. உங்கள் விற்பனையாளர்களிடமிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்கக்கூடிய சில கேள்விகள் இங்கே இருக்கு. சில அடிப்படை தகவலுடன் ஆரம்பிக்கலாம். விற்பனையாளரின் பெயர் என்ன? அவரோட பிசினஸ் பெயர் மற்றும் அவரோட பான் கார்டு டீடைல்ஸ். அடுத்து விற்பனையாளரின் GSTIN என்றால் என்ன? மற்ற கட்டாய தகவல்களின் விவரங்களுக்கு செல்வதற்கு முன் GSTயின் பயன்களை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். விரிவா பேசினா விற்பனையாளர் தனது வணிகத்தை மேம்படுத்த GST உதவுது. எப்படி? இது சட்டப்பூர்வமான தன்மையை வழங்குகிறது. GST registration அமைப்பு சாரா துறையில் உள்ள முறைசாரா தொழிலாளர்கள் அல்லது வணிகங்களுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிக்குது. இது கஸ்டமர்ஸ் மற்றும் சப்ளையர்ஸ் கிட்ட நம்பிக்கையை வளர்க்க உதவுது. மேலும் இது வங்கிகளிடமிருந்து லோன் அல்லது கடன் பெறுவதை எளிதாக்குது. இது வணிகத்துக்கு நல்லதான போட்டித்தன்மையை அதிகரிக்கிறது. பதிவு செய்யப்பட வணிகங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட வணிகங்களுடன் ஒரு சமநிலை போட்டியில் போட்டியிடலாம். ஏனெனில் அவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு GSTயின் நன்மைகளை வழங்க முடியும். இது வியாபாரம் செய்வதை எளிதாக்கும். மற்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுடன் வணிகம் செய்வதை GST registration எளிதாக்குது என பல மறைமுக வரி அதிகாரிகளை கையாள வேண்டிய அவசியமில்லை. இது அரசாங்க திட்டங்களுக்கான அணுகலை வழங்குது. பதிவு செய்யப்பட்ட வணிகங்கள் பல்வேறு அரசாங்க திட்டங்கள் மற்றும் பலன்களை பெறலாம். இது அவர்களின் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்துக்கு உதவும். தேவைப்படும் பிற கட்டாய தகவல்கள். செல்லரோட ஃபுல்ஃபில்மெண்ட் கவரேஜ்னா என்ன? இது விற்பனையாளரின் சேவை திறனை வரையறுக்க தேவைப்படுது. விற்பனையாளரோட பின்கோட் மற்றும் address logistics seller network participant அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் மூலம் ஆர்டர் பிக்கப் செய்ய இது தேவைப்படுது. ஒருவேளை இருப்பிடத்துக்கு சரியான முகவரி இல்லாவிட்டால் அகலாங்கு அல்லது நெட்டாங்கு வடிவில் லொகேஷன் டேட்டா அல்லது அருகில் உள்ள இடத்தை அடையாளமாக காட்ட வேண்டும்.
உங்கள் விற்பனையாளர்களிடமிருந்து சேகரிக்க வேண்டிய பிற அத்தியாவசிய விவரங்களில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட மற்றும் பரஸ்பர ஒப்புக்கொள்ளப்பட்ட ஷிப்பிங் நேரம், அவர்கள் விற்க விரும்பும் குறிப்பிட்ட தயாரிப்பு வகைகள் மற்றும் ஆன்லைன் கேட்டலாகை உருவாக்க தேவையான விற்பனை விலையுடன் கூடிய ஒவ்வொரு ஸ்டாக் கீப்பிங் யூனிட் பற்றிய விரிவான தகவல்கள் ஆகியவை அடங்கும். இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினா கேட்டலாக் கிரியேஷன் பற்றிய எங்கள் வீடியோவை பாருங்க. விற்பனையாளரை பற்றிய வேறு என்ன விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்? விற்பனையாளர் ஏற்கனவே ஆன்லைனில் விற்கிறாரா? அவர்கள் விற்றுக் கொண்டிருந்தால் இ-காமர்ஸ் நடைமுறைகள் பற்றிய பரிச்சயம் அவர்களுக்கு இருப்பதால் பயிற்சி செயல்முறையை விரைவாக முடிக்கலாம். சரக்கு மற்றும் விலையை புதுப்பிப்பதற்கான விற்பனையாளரின் பயிற்சி தேவையை தெரிந்து கொள்ளவும், கிடைக்கும் தன்மை மற்றும் விலை குறித்த சரியான தகவலை உறுதிப்படுத்த இது தேவைப்படுகிறது. ஆர்டர் செயலாக்கத்திற்கான விற்பனையாளரின் பயிற்சி தேவையை தெரிந்து கொள்ளவும், ஆர்டர்களை சீராக செயலாக்க இது தேவைப்படுகிறது. பேக்கேஜிங், ரிட்டர்ன்கள், சேதங்கள் போன்றவற்றுடன் தொடர்புடைய கமிஷன்கள் மற்றும் செயல்பாட்டு செலவு பற்றிய விற்பனையாளரின் புரிதலை தெரிந்து கொள்ளவும், ஆர்டருக்கு பிந்தைய சிக்கல்கள் எதுவும் இல்லை என்பதையும், அப்படி இருந்தால் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து உறுதி செய்ய இது தேவைப்படுகிறது. அனைத்து வணிக விவாதங்களுக்கும் விற்பனையாளரின் ஒற்றை தொடர்பு புள்ளி யார்? அவர்களின் பெயர், தொடர்பு எண் மற்றும் இமெயில். இந்த தகவல் வளர்ச்சி மற்றும் வணிகம் பற்றிய அனைத்து விவாதங்களுக்கானது. செயல்பாடுகளுக்கான விற்பனையாளரின் ஒற்றை தொடர்பு புள்ளி யார்? அவர்களின் பெயர், தொடர்பு எண் மற்றும் இமெயில், அவர்களின் லாஜிஸ்டிக்ஸ் பிக்கப், ஆர்டர் செயலாக்கத்தை யார் ஃபாலோ அப் செய்வார்கள் போன்றவை. செயல்பாடுகளை நிர்வகிப்பதற்கும் வாங்குபவர் சிக்கலை தீர்க்கவும் இந்த தகவல் தேவை. விற்பனையாளரோட பேங்க் டீடைல்ஸ் கேன்சல் ஆன பேங்க் செக்கில் உங்களுக்கு எல்லா அக்கவுண்ட் டீடைல்ஸையும் கொடுக்கும். வகை சார்ந்த தேவைகள் போன்ற பிற விவரங்கள், எடுத்துக்காட்டா விற்பனையாளரோட FSSI licence number, உணவு மற்றும் பானங்கள் விற்பனையாளர்களுக்கு தேவை. இ-காமர்ஸ் விதிகளின் கீழ் ஏதேனும் குறைகளை தீர்ப்பதற்கு ஆபீஸ் கான்டாக்ட் டீடைல்ஸும் உங்களுக்கு தேவை. இதுவரை உங்களோட விற்பனையாளரை எப்படி கன்வின்ஸ் பண்றது மற்றும் அவர்களின் பிரச்சனைகளை எப்படி நிவர்த்தி செய்யறது போன்ற செல்லர் ஆன்போர்டிங் ப்ராசஸின் சில முக்கிய அம்சங்களை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோல உங்கள் விற்பனையாளரின் தொகுப்பை பதிவு செய்து ஆன்போர்ட் செய்ய நீங்க பெற வேண்டிய சில முக்கியமான விவரங்களை நாங்க விளக்கினோம். Seller Network Participant எல்லா தகவல்களையும் பெற்றவுடன் அவர் தனது விற்பனையாளர்களை அவரோட Seller Network பார்ட்டிசிபென்ட்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி விற்பனையாளருக்கான டிஜிட்டல் கேட்டலாக கிரியேட் செய்து விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்ய தொடங்கலாம். இந்த வீடியோவை முடிப்பதற்கு முன் பின்வரும் மறுப்பை படித்து பார்க்க சிறிது நேரம் ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து கவனிக்கவும், Seller Network Participant அவர்களின் விற்பனையாளர்கள் மீது உரிய கவனம் செலுத்துவதாகும். விற்பனையாளரிடம் தங்கள் தயாரிப்புகளை ஆன்லைனில் விற்க தேவையான அனைத்து அனுமதிகள், உரிமங்கள் இருப்பதையும், விற்பனையாளர் அதன் செயல்பாடுகளின் போது பொருந்தக்கூடிய அனைத்து சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்குவதையும் Seller Network Participant உறுதி செய்ய வேண்டும். தங்கள் ஆன்போர்ட் செய்யப்பட்ட விற்பனையாளரால் பட்டியலிடப்பட்ட தயாரிப்புகளை ஆன்லைனில் விற்க அனுமதிக்கப்படுவதையும் Seller Network Participant உறுதிப்படுத்த வேண்டும். இறுதியாக, பொருந்தக்கூடிய சட்டங்களின் கீழ் கட்டாயமாக அனைத்து அறிவிப்புகளையும் வெளிப்படுத்தல்களையும் விற்பனையாளர் செய்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டின் பொறுப்பாகும். இதோட ஆன்போர்டிங்கில் விற்பனையாளரை பற்றிய தகவல் மற்றும் விவரங்களை சேகரிப்பது குறித்த இந்த அத்தியாயத்தின் முடிவுக்கு வரோம். அடுத்த வீடியோ கேட்டலாக் கிரியேஷன் பற்றியது. இதில் Seller Network Participant மூலம் விற்பனையாளர் விற்க விரும்பும் தயாரிப்புகளின் டிஜிட்டல் தரவு தளத்தை உருவாக்குவதை உள்ளடக்குகிறது. டிஜிட்டல் கேட்டலாக் உருவாக்க பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த தலைப்பில் வீடியோவை பார்க்கலாம்.